தலைவரே வணக்கம். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கே தலைவரே போயிருக்காரு?
குழு குழு கொடைக்கானலுக்கு போயிருக்காரு.
குழு குழு கொடைக்கானல் போயிருக்காரு. எதுக்கு தலைவர், என்னாச்சு அவருக்கு, ஏன் திடீர்னு அங்கே போயிருக்காரு?
குழு குழுன்னு உட்கார முடியல. அதிக அதிகமான அதிகப்படியான வெப்பம். இத்தனைக்கு அவர் இப்போ ஏசி காரில் தான் போகிறாரு, ஏசி ரூம்லேயே இருக்கார், ஏசியில் எல்லாம் உட்காந்து பண்ணுறாரு, எல்லாமே இருக்காரு. ஆனால் அவராலே தாங்க முடியலை வெப்பம். வெப்பம் அந்தளவுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்குது. நூற்றி எட்டு டிகிரி, நூற்றி ஒம்பது டிகிரி, நூற்றி பத்து டிகிரின்னு தா தாண்டி போய்கிட்டு இருக்கு. இருக்க முடியலை சென்னையில். சென்னை மக்கள்லாம் பாவம் அந்த யூடியூப்பில் வலைதளங்களில் பார்த்தே ரொம்ப ரொம்ப முடியலைன்னு அவங்களே பேட்டி கொடுக்குறாங்க. உட்கார முடியல, போக முடியல, வெளி வெளியில் நடமாட முடியல, அன்றாட ப- பணிகளை செய்ய முடியல, ரொம்ப வெப்பம் வெப்பம்லாம் ரொம்ப இருக்குது, அதிகமாக இருக்குது. அது இந்த வட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
போன தடவை வெயிலை தாண்டி இந்த வட்டம் வெயில் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது.
வட்டம் வட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. வர வருஷம் வருஷம்
எனக்கு என்னமோ இது நூறு டிகிரி இல்லை நூற்றம்பது டிகிரி இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா தேனி மாவட்டமே ஒரு ஒரு கேரளாவுக்கு இணையான ஒரு ஊர் தேனி மாவட்டம். அவ்வளவு வெயில் தெரியாது. இந்த அது அந்த கத்திரி வெயில்னு சொல்லுவோமே, அது மட்டும்தான் மோசமாக இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்தே கத்திரி வெயில் அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமாக தாங்க முடியாத அளவுக்கு தேனி மாவட்டம் ஆயிடுச்சு.
இல்லை, குளுமை குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம தமிழ்நாடு வந்து மரங்களை வெட்ட வெட்ட, இயற்கையை அழிக்க அழிக்க, நம்ம மலை வளங்களை வெட்டி வெட்டி கடத்த கடத்த என்ன ஆகுதுன்னா, நம்ம பூமியே வந்து குளிர்ச்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருது. குறைக்க குறைக்க என்ன ஆகுதுன்னா, நம்ம சாதாரண வெயில் அடிக்கிறதே நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நூற்றி ஏழு டிகிரி, நமக்கு நூற்றம்பது டிகிரி இரநூறு டிகிரி இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனநிலை உண்டா உருவாக்குது. அது
இப்போ இந்த அளவுக்கு நம்ம வெக்கத்தை வெப்பத்தை இது வரைக்கும் அனுபவிச்சதில்லை. அதனால் இந்த வெப்பம் வந்து நமக்கு தெரியும், அதிகமாக தெரியுது. அதாவது போன தடவை சித்திரை மாதத்தை எப்படி இருந்துச்சோ அதை விட இந்த சித்திரை மாதம் ஒரு புதுமையாக இருக்கிற மாதிரி தெரியுது.
அதிக
ஒரு அதிகப்படியான வெப்பத்தை உணர்ற மாதிரி நம்மளுக்கு படுது.
வருஷம் வருஷம் அதிகமாகுது.
அப்போ இதை தடுக்கணும்ல தலைவர். இவர் வந்து தலை முதலமைச்சர் வந்து கொடைக்கானல் போயிட்டார், அவங்க குடும்பத்தையே கூட்டிகிட்டு போயிட்டார். நம்ம மக்கள் நம்ம என்ன செய்யறது? இதுக்கு நம்மளுக்கு மக்களுக்கு என்ன தீர்வு?
இது இது வந்து ஒரு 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 நீண்ட நீண்ட திட்டமாக அதை ஒரு இயற்கை வளங்களை பாதுகாக்கிற ஒரு நீண்ட திட்டமாக கொண்டு வரணும். ஒரு ஐந்தாண்டு திட்டம், பத்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டு வரணும். இவ்வளவு மரம் நடணும், இவ்வளவு இது பண்ணணும், இயற்கையை பாதுகாக்கணும், வெட்டக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது. ஏற்கனவே நிறையா நீதிமன்ற உத்தரவுகள்லாம் இருக்குது. ஒரு ஒரு மரத்தை சாலை பணிக்கோ வேறு எந்த அரசாங்க பணிக்கோ இல்லை தனியார் நிறுவன கட்டுமான பணிகளுக்கோ ஒரு ஒரு மரத்தை வெட்டினோம்னா ரெண்டு மரத்தை நடணும். அதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு, நம்ம உச்சநீதிமன்ற மன்றத்தோட உத்தரவு. அந்த உத்தரவை வந்து யாருமே மதிக்கிறது இல்லை. இப்போல்லாம் அந்த சமீபத்திலோட ஒரு செய்தி படித்தேன் நான். த தகவல் அறிமை உரிமை சட்டத்தில் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது மரங்களை வெட்டியிருக்காங்க. அந்த பக்கம் கடுமையான வெப்பம்,
ஈரோடுலாம் அதிகமான வெயில் இருக்குது மாதிரி முகநூலில் பதிவு வர்ற பார்த்தேன்.
கடுமையான வெப்பம். அதிகளவு அவிநாசின்னு சொல்லி ஒரு ஏதோ இது இடங்கள்ல வந்து நெட்டாக வெட்டிக்கிட்டே போயிருக்காங்க. அந்த இப்போ இருக்க போட்டாவையும் பழைய போட்டாவையும் எடுத்து போட்டு எடுத்து காட்டுறாங்க, இவ்வளோ மரங்களை வெட்டியிருக்காங்க பாருங்க அப்படின்னு. அப்புறம் இப்படி இருக்கும்போது வெப்பம் வராமல் என்ன செய்ய போகிறோம்? நமக்கு நம்மளால் எப்படி தாங்க முடியும் சொல்லுங்கள்? ஏசி ரூமில் வாழ்கிறவங்களால தாங்க முடியாமல் ஏதாவது சுற்றுலாத்தலம் தேடி ஓடுறாங்க அவங்க.
இப்போ மா நம்ம முதலமைச்சரே இப்போ மாலத்தீவு போகிறவர் தான். மாலத்தீவு போகிற மாதிரி தான் நமக்கு இதுக்கு முன்னாடி செய்திகள்லாம் வந்துச்சு. மாலத்தீவு போனோம்னா அது ஒரு பேசும் பொருளாயிரும், இங்கே பூரா ம மக்கள் வெப்ப வெப்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒரு வாட்டி மாலத்தீவில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தவறான பேச்சுக்கள்லாம் வந்துடும் சொல்லிட்டு இப்போ உள்ளூருக்குள்ளே போவோம், உள்நாட்டுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி கொடைக்கானலுக்கு வந்திருக்காரு.
நம்ம இந்த திராவிட அரசு இந்த தமிழ்நாட்டை ஒரு ஐம்பத்தேழு வருஷமாக ஐம்பது வருஷமாக அரை நூற்றாண்டாக ஆண்டுக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து மரக்க மரத்தை பிடுங்கின அளவுக்கு நட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்களாக்கும் அது வந்து பெரிய கேள்வியாக இருக்குது. உதாரணமாக ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாள், கருணாநிதி ஐயாவோட பிறந்த நாள், இப்போ அறுபதாவது பிறந்த நாள் வந்துருச்சுங்க, அறுபதாயிரம் மரங்கள் நட்டோம் அப்படின்ட்டு முகம் இப்போ பேப்பரில் மொத பக்கத்தில் செய்தி வரும்.
இல்லை, நம்ம அரசு நீங்கள் சொல்கிறீங்க, தமிழ்நாடு அரசு நீங்கள் சொல்கிறீங்க, மத்திய அரசே அப்படித்தான் இருக்குது. மத்திய அரசே ஒரு ஒப்பந்தம் கொடுத்தாலோ, அந்த சாலை பணிகளுக்கு ஒப்பந்தம் கொடுத்தாலோ, ம இவ்வளோ மரத்தை நடுங்க, இப்படி பண்ணுங்க, அதை சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுகளை கோர்ட்டு உத்தரவுகளை முறையாக கடைபிடிங்க அப்படின்னு எதுவுமே சொல்கிறது இல்லை. டெண்டராக கையில் கொடுத்துட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. அது நடக்குதோ நடக்கலையோ, பார்க்குறாங்க பார்க்கலையோ, அவங்களுக்கு தேவை ரோடு சாலை வசதி செஞ்சு கொடுத்துட்டா போதும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிடுறாங்க. ஆனால் அதை முறையாக கண்காணிக்கிறது இல்லை. அதிகப்படியான மரங்கள் வெட்டப்படுறது இந்த சாலை பணிக்கு தான்.
சாலை வந்து எதுக்கு பயன்படுது? பெரும் முதலாளிகள் பயன்படுது. ஒட்டுமொத்த மக்களுக்கு பயன்படுதா அப்படின்னு கேட்டிங்களா அது இல்லைன்னு தான் சொல்லணும். பெரும் முதலாளிகளோட தேவைக்காக
இல்லை, சாலை வந்து தேவைதான். சாலை தேவையில்லை நம்ம அதை அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வாகனங்கள் பெருக்க பெருக்க சாலைகள் நம்ம அகலப்படுத்தினாதான் நம்ம விபத்துகள் விபத்துகளை குறைக்க முடியும்.
இல்லை ஊ அதுக்காக இயற்கையவே அழிச்சு தான் சாலை போடணும்னு அவசியம் இருக்கா?
அதுதான் ஒரு உத்தரவு இருக்குல்ல, ஒரு மரத்தை வெட்டினா ரெண்டு மரத்தை நடுங்கன்னு உத்தரவு இருக்குல்ல, அதை யார் கடைபிடிக்கிறா?
அப்படி
அதை கடைபிடிக்கிறவங்கள்ட்ட டெண்டரை கொடுக்கணும். நான் இதை ஏற்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்குறவங்ககிட்ட அந்த ஒப்பந்த ஒப்பந்தத்தை கொடுக்கணும்.
இல்லை, இந்த சாலை போடுற
இவங்க அப்படியா கொடுக்குறாங்க, கமிஷன் வாங்கிட்டுல கொடுக்குறாங்க, நீ என்னமோ பண்ணு என்னமோ பண்ணு போன்னு அப்படின்னு அப்படி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறவங்க போய் நம்ம கேட்க முடியாதுல்ல, ஏன் மரத்தை வெட்டி போட்டு போற அப்படின்னு. திரும்ப ஏன் மரம் நடல நம்ம கேட்க முடியாதுல்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம Kanyakumari to Chennai, Salem to Madurai, Madurai to Thoothukudi இந்த சாலைகளெல்லாம் இப்போ நான்கு வழிச்சாலை அந்த வேலை முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் தாண்டிடுச்சு. இந்நேரம் அவங்கெல்லாம் மரம் நட்டுருந்தாங்கன்னா இந்நேரம் வளர்ந்து வந்திருக்கும் அந்த மரம்.
அப்போ சாலை போடுற
அவங்க சாலை போடும் போதே வெட்டும் போதே நட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா நட்டு நட்டு வச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த மரங்கள்லாம் பெருசாக இருக்கும், இந்நேரம் அந்த பக்கம்லாம் வெப்பம் குறைஞ்சிருக்கும்.
அப்போ இந்த ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த மண்ணு மேலே இந்த மக்கள் மேலே அக்கறை இல்லை அப்படி தான் நம்ம அதில் உணர்ந்துக்கிறோம் இல்லையா?
அவங்க எதை கனெக்ட் பண்ண போகிறாங்க? அந்த மாதிரி ஒரு இதுக்கு முன்னாடி அந்த அந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்கு, எங்கே சாலை வசதி போட்டிருக்காங்க, அவங்க முறையாக கடைபிடிச்சிருக்காங்களா, அவங்க என்னென்ன விதி விதிமுறை இருக்கோ அதெல்லாம் கடைபிடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து அதை ஆராய்ஞ்சு அதை ஒரு இது பண்ணித்தான் அந்த டெண்டர் ஒப்பந்தம் கொடுக்கணும். ஆனால் இவங்க அப்படிலாம் பண்ணுறதில்ல, கமிஷனை வாங்கிட்டு கொடுத்துட்றாங்க. அதை பார்த்து கொடுத்தாலே போதும். நம்ம ஒன்றும் அதை பெருசாக அவங்க வந்து அவங்க காந்தியாக நேருவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க அந்த முறைப்படி அதை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்து கொடுத்தாலே போதும்.
ஏன் முறைப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லையா? மற்ற நாடுகளெல்லாம் அப்படி இல்லையா?
முறைப்படி எங்கே பண்ணுறாங்க? பண்ண மாட்டாங்களே. நம்ம இங்கே இப்போ மதுரை டு தூத்துக்குடி சாலை போடுறாங்கன்னா அது யார் போடுவா?
ஏம்மா
டெண்டர் எடுத்து போய் எங்கே குஜராத்தில் இருப்பார்.
அகமதாபாத்தில் இருப்பார் டெண்டர் எடுத்தவர், யூபியில் இருப்பார். நம்ம அவரை போய் தேட முடியுமா? ஏப்பா இங்கே மரத்தில் வெட்டிட்டு போறீங்க, திரும்பி நட மாட்டேன் அப்படி கேட்க கேட்க முடியுமா? நம்ம கேட்க முடியாது.
அப்போ
யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னே தெரியாது. அது நம்ம இதே வராது.
அப்போ அவங்க சாலையை மட்டும் போட்டு எக்கடட்டும் பூமி எக்கடட்டும் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போட்டுவிட்டு போடுறாங்க.
அவங்க பாட்டு போட்டுவிட்டு போயிடுறாங்க.
அந்த மாதிரி நடவடிக்கைனால இந்த
இன்னைக்கு அதோட அதோட விளைவு தான் இப்படி நம்ம வெப்பம் தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக இருக்கிறது காரணமே. ஊட்டியிலே வந்து இங்கே மாதிரி நம்மளை காட்டிலும் ஊட்டி மோசமாக இருக்கான். இப்போ எதுக்காக அந்த ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்குள்ள நுழையக்கூடாது, இ பாஸ் வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு நீதிமன்ற உத்தரவு எதுக்காக வருது? அங்கே இட நெடுக்கு நெருக்கடி ஆகுது, அங்கே இருக்க மக்களுக்கு பாதிப்பாகுது. எல்லாரும் போய் அங்கே குமிஞ்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு உண்டான வசதிகள் அங்கே இருக்கா? இல்லை. முறைப்படியாக முறைப்படுத்தப்பட்ட விடு தங்கு விடுதிகள் இருக்கா? இல்லை. முறைப்படுத்தப்பட்ட சாலை வசதிகள் இருக்கா? இல்லை. மலை மலை பிரதேசங்கள்ல அவ்வளோ வசதிகள்லாம் செய்ய முடியாது, அவ்வளோ வசதிகள்லாம் நம்ம பண்ண முடியாது. அப்போ எல்லாரும் போய் அங்கே குமிஞ்சாங்கன்னா அங்கே என்ன ஆகும்?
அந்த இடம் நாறி போயிடும்.
அங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். அதனாலே இந்த கோர்ட்டு இந்த உத்தரவு போடுது, இ பாஸ் வாங்கி உள்ளே போங்க அப்படின்னு.
சரி, இப்போ இந்த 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 பிரச்சனைக்கு இந்த இ பாஸ்லாம் ஒரு தீர்வு இல்லையே, நிரந்தர தீர்வு வேணும்ல.
இல்லை, இ பாஸ் ஏன் தீர்வு இல்லைன்னா இந்த ரெண்டத்தையும் தமிழ்நாடு சுற்றுலாத்தலமாக வச்சிருக்கு.
இல்லைங்க, இப்போ இ பாஸ் போட்டு நீங்கள் மக்களை கட்டுப்படுத்திடுறீங்க.
இத்தனை வருது, அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆண்ட இந்த தமிழக அரசு இந்த ரெண்டு இடங்களைத்தான் குழு குழு சுற்றுலாத்தலமாக உருவாக்கி வச்சிருக்கு.
சரி, அந்த மக்களை
இதே இதே நீங்கள் கேரளா கேரளாக்குள்ளே போங்க, நீங்கள் எங்கே போனாலும் சுற்றுலாத்தலம் மாதிரி தான் இருக்கும்.
ஒரு குழு சுற்றுலாத்தலமாக உருவாக்கலை. சரிங்க, அது வந்து எப்
பசுமை போத்திய பூமியாக அவங்க வச்சிருக்காங்க. அந்த பூமியை
சுற்றுலாத்தலமாக அரசு உருவாக்கி வச்சிருக்கா? ஏற்கனவே அது சுற்றுலாத்தலமாக இருக்கா?
இருக்கு, அதை அழிய விடாம பாத்துக்கிறாங்க அவங்க.
ஏற்கனவே இருந்ததை சுற்றுலாத்தலமாக எங்கே இருக்கிற மோசமாக தானே போச்சு. அது எங்கே அழிய விடாமல் பார்த்து வச்சுருக்காங்க. கொடைக்கானல் ஊட்டி முன்ன மாதிரியா இருக்குது, பிளாஸ்டிக் பெருகி போச்சு, மரங்கள் அதிகப்படியாக வெட்ட வெட்டப்பட்டிருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அதிகமான. அது ஒரு சுற்றுலாத்தலமால இல்லை, அது ஒரு ஊர் மாதிரி, ஒரு நகர்ப்புற மாதிரில ஆகிப்போச்சு.
என்ன நான் நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து மாவட்டத்துக்கு ஒரு மூணு நாலு இடத்துல சுற்றுலாத்தலங்கள் இருக்கும். அதை இவங்க வந்து மேம்படுத்தணும், முறைப்படுத்தணும். அதுக்கு உண்டான நிதியை ஒதுக்கி அதை சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்தணும். இந்த மாதிரி கோடை காலங்களில் பள்ளிக்கூடம் லீவு, கல்லூரி லீவு, அப்பப்போ அரசு விடுமுறை வருது. அப்போ அங்கே போய் நம்ம திருப்பணும், அந்த இடங்களில் பார்க்கணும் அப்படின்னா மாவட்ட மாவட்டத்துக்கு ஒரு நாலு இடத்த உருவாக்கி வச்சாங்கன்னா இந்த பிரச்சனையே வராது.
வெட்டின மரத்தையே நடுறதுக்கு மனசு இல்லாத இந்த அரசாங்கம் எப்படி?
இவங்க எப்படி சுற்றுலாத்தலங்கள் உருவாக்குவாங்க?
இப்போ மக்கள் இப்படியே போய்கிட்டு இருந்தால் அது அதுக்கு இப்போ ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆட்சியாளர்கள் மனசு வைக்கணும், இல்லைன்னா நல்ல ஆட்சியாளர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும்.
நேசிக்கணும், இயற்கையை நேசிக்கணும். நேசித்து அதை அதோட ஒன்றி வா வாழ்கிறவங்கள்ட்ட அதிகாரத்தை கொடுக்கணும். அது அவங்க அந்த மாதிரி பேசி இருக்க வர்றவங்கள்ட்ட அதிகாரத்தை கொடுக்கணும், தலைவர்கள்ட்ட.
இப்போ இந்த இப்போ இந்த காலகட்டத்திலே பார்த்தீங்களாக்கும் ஸ்டாலின் ஐயா வந்து கொடைக்கானல் போயிருக்காரு, இந்த வெப்பம் தாங்காம தாங்காமல். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா கொடைக்கானல் போனாங்க.
இப்போ ஸ்டாலின் ஐயா கொடைக்கானல் போகிறார்ல, ஏங்க இ பாஸ் வாங்கி போங்கன்னு சொல்லி இந்த உத்தரவு வருது?
ஆ, அவருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றக்காக.
ஆமாம், நெருக்கடி ஆகும், இட நெருக்கடி ஆகும்ல. இப்போ ஸ்டாலின் அங்கே போகிறாருன்னா அவர் தமிழக முதலமைச்சர்.
ஆ,
அவர் கட்சி தலைவர், தமிழக முதலமைச்சர்.
ம்.
இப்போ ஸ்டாலின் அங்கே போயிருக்காரு அப்படின்னா எல்லாரும் அங்கே படையெடுப்பாங்கல்ல, படையெடுத்து போவாங்கல்ல.
ம். அதனால அவருக்கு எதுவும் தொந்தரவு வந்துடக்கூடாதுன்னு.
தொந்தரவு அது அந்த ஊருக்கே தொந்தரவு தானே. அங்கே உள்ள மக்கள் அன்றாட வாழ்க்கையை பார்க்க வேணாமா? இவங்கெல்லாம் போய் மொத்தமாக குமிஞ்சாங்கன்னா என்னத்துக்காகும்?
அதான் அந்த அந்த மண்ணு பாதிக்கப்படும்.
இட நெருக்கடியாகும். ஐநூறுரூவா கொடுத்து தங்குற விடுதி வந்து ஐயாயிரம் ரூபா கேட்பேன்.
ஆயிரம் ரூபாய். தண்ணி இல்லாம போகும்.
தண்ணி இல்லாமல் போகும், சாப்பாடு இல்லாமல் போயிடும்.
வ- வ- இடங்களும் பாதிக்கப்படும்.
எவ்வளவு நீங்கள் ஏன் எவ்வளவு கொண்டு போய் அங்கே சேர்ப்பீங்க நீங்கள்?
இப்போ ஏற்கனவே பிளாஸ்டிக் பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் சேர்ந்துரும்.
ஆமாம், எல்லாமே எல்லாமே சிக்கல் தான். சிக்கலில் போய்த்தே முடியாது.
அப்போ இந்த சிக்கல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு சுற்றுலாத்தலம்.
மாவட்ட மாவட்டத்துக்கு நாலஞ்சு இடத்த இருக்கு. நீங்கள் உருவாக்கல வேணாம், இருக்கு, அதை மேம்படுத்தணும், அவ்வளோதான்.
இல்லை, பொதுவாகவே வந்து நாடை வந்து மரங்கள் பல கோடி பனை திட்டம், நாம் தமிழர் கட்சியில் பல கோடி பனை திட்டம் இருக்க மாதிரி மரங்களை நடுறது ஒன்றும் அவ்வளோ கடினமான காரண காரியங்கள் இல்லையே. இவங்க இந்த இந்த திராவிட அரசுகள் வந்து ரோடு போட்டாலும் சரி, என்ன ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் ஒன்று வயலுக்குள்ளே விட்றாங்க சாலைகளை, இல்லைன்னா மலையை உடைக்கிறாங்க, எட்டு வழி சாலைன்றாங்க, பூராத்தை அழிக்கிறாங்க. விவசாயிகள்லாம் நட்டு வச்சு வயலில் அறுத்து வச்சுருக்காங்க, நிலக்கரி வேணும்னு சொல்லிட்டு வயலவே போய் அழிக்கிறாங்க. இந்த மாதிரி பயணங்கள் தேவை தான், வளர்ச்சிகள் தேவை தான். ஆனால் இந்த மாதிரி வாழ முடியாத அளவுக்கு பூமியை மாற்றக்கூடாது. வாழ முடியாத அளவுக்கு இருக்குது, நல்லா தான் தெரியுது, எனக்கு நல்லா தெரியுது, இந்த பூமி வந்து வாழ முடியாத அளவுக்கு தான் இருக்குது.
ம் ம் ம்
அவ்வளவு மோசமான வெயில், பனிக்கட்டியெல்லாம் உருவுதுன்றாங்க. அப்போ தமிழ்நாட்டோட ஆட்சியாளர் மட்டும் இல்லை, இந்தியாவோட ஆட்சியாளர்களும் மனசு வச்சு இந்த பூமியை பாதுகாக்கணும். இப்போ வேளாண், இப்போ இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்களாக்கும் விவசாயத்தின் முதுகெலும்பு நிறைந்த நாடுன்றாங்க. ஆனால் விவசாயங்கள்லாம் அழிக்கப்பட்டு வந்திருக்கு, கார்பரேட்டுகள் வளர்ந்துருக்காங்க. உதாரணமாக முகேஷ் அம்பானியும் அதானிகள் குடும்பம் வந்து உலகத்திலே பெரிய பணக்காரர்களாக வளர்ந்துருச்சு, அது நமக்கு நல்லா தெரியுது கண் முன்னாடி. ஆனால் விவசாயி இந்தியாவோட விவசாயிகளோட நாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த விவசாயிகளாக வாழ்ந்து வர வாழ்ந்துட்டாங்களான்னு பார்த்தீங்களாக்கும் ஐயா நல்ல கண்ணுலேருந்து பஞ்சாப் விவசாயிகள்லேருந்து எல்லாம் கைது செய்யப்படுறாங்க, சுடப்படுறாங்க. இந்தியா ஒரு விவசாய நாடு இருந்தாலும் விவசாயியை சுட்டுக் கொள்கிறோம். ஆனால் திடீர் திடீர்னு புது புது பணக்காரர்களாக உருவாங்குற ஆ முகேஷ் அம்பானி, அந்த அம்பானி, இந்த அதானி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணக்காரர்கள் விடுறாங்க. இந்த நாடு வந்து விவசாயத்தை மையமாக கொண்ட நாடு வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது. விவசாயத்தை கண் கூட இல்லை. ஏன்னா சுடுறாங்க, கொல்லப்படுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, டெல்லியில் போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ இந்த நாடு தன்னை வந்து மாற்றிக்கணும். நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருந்தால் தான் இது உண்மையிலே வந்து ஒரு வல்லரசாக மாறும். நம்ம சும்மா ஒரு தனிப்பெரும் முதலாளி மட்டும் நல்ல பெரும் பணக்காரன் ஆனால் போதும், மக்களை கெடட்டும் போனோம்னாக்கும் இந்த நாடு ஒரு ரஷ்யா எப்படி சிதன்று போச்சோ அது மாதிரி சிதன்று சிதஞ்சு போகிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக. ம்
அந்த அளவுக்கு இந்த ஆட்சியாளர்கள் வழி வைக்கக்கூடாது. ஆட்சியாளர்கள் மோசமாக இருந்தாலும் மக்கள் வந்து மனசில் வச்சு இவங்க பூரா திருடர்கள், அயோக்கியர்கள், இந்த மண்ணை நேசிக்கலைன்றதை மனசில் வச்சு அது எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும், அது திராவிட ஆட்சியாளர்களாக இருந்தாலும் தேசிய ஆட்சியாளர்களாக இருந்தாலும் நல்ல நல்ல ஆட்சியாளர்கள் மனசில் வைக்கணும். டெல்லிலாம் ஒரு அரசு தேர்ந்தெடுத்து டெல்லி முதலமைச்சர் ஆட்சி தேர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தேர்ந்தெடுத்தாங்க.
சரி, அரவிந்த் கெஜ்ரிவால். ஆ
அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல புது ஒரு நல்ல ஒரு மனிதர்கள் புது மனிதனுக்கு மக்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தா தான் இந்த நாடு உண்மையிலே நல்ல வல்லரசாகும், நல்ல ஒரு மக்களை கொண்ட நாடாக இருக்கும், நல்ல எழுச்சியான நாடாக இருக்கும், உண்மையிலே வல்லரசான நாடாக இருக்கும். அதை விட்டு மதத்தை மையமாக வச்சுக்கிட்டு, சாதியை மையமாக வச்சுக்கிட்டு ஒரு மோசமான ஆட்சியாளர்கள் கையில் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக காங்கிரஸ்லாம் ஐம்பது வருஷம் ஆண்டுச்சு. என்ன இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க? காங்கிரஸ் செஞ்ச மோசமான செயல்கள்னால தான் பிஜேபி மாதிரி கட்சிகள்லாம் இப்போ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி அர ஆட்சியாளர்களுக்கு என்றைக்குமே அறிவு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க ஐம்பது வருஷமாக அறுபது வருஷமாக அந்த ஆட்சியாளரை பார்த்துட்டோம். ஆனால் மக்கள் வந்து படிச்சிருக்கோம், ஓரளவுக்கு அறிவு இருக்குது. இந்த இணைய யுகத்தில் மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எப்படி இருக்குது, ஆசிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த நாடும் இந்தியா இந்தியான்ற நாடு ஒரு ஒரு நல்ல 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 நிலைமைக்கு போகணும், நல்ல மக்களை, இந்த மக்கள் நல்ல வாழ்க்கை வாழணுன்றதை மக்கள் வந்து தங்கள் கையில் அதிகாரம் இருக்குது, ஓட்டு போடுறது நல்ல மனுஷனுக்கு பார்த்து போடலாம். அதனால் சாதி மதத்தெல்லாம் மறந்து இந்த இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நல்லா இருக்கிறதுக்கு எந்த ஒரு நல்ல தலைவனுக்கு ஓட்டு போட்டால் நாடு நல்லா இருக்குமோ அந்த தலைவனுக்கு மக்களும் ஓட்டு போட்டு இந்த நாட்டை காப்பாற்றணும்.
கண்டிப்பாக
மோசமான ஒரு கையிலேருந்து அதிகாரத்தை பிடுங்கி நல்ல ஒரு கையில் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வாக்களித்தது மாதிரி தமிழ்நாட்டில் சீமானுக்கு வாக்களிக்கலாம், ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வாக்களிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு இள ரத்தம் இள ரத்தம் பாஞ்சா நல்லாயிருக்கும் நாடு. நாளைக்கு உடம்புல இள ரத்தம் பாஞ்சா எப்படி உடம்பு துடிப்பாக இருக்குமோ அது மாதிரி நாட்டில் ஒரு இள ரத்தம் பாஞ்சா நாடு நல்லாயிருக்கும். அந்த அதனால் இந்த மக்கள் வந்து மனசு வச்சு இந்த அதிகாரங்களை மாற்றி நல்ல ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்தால் இந்த மாதிரி அதிக ஆட்சியாளர்கள்லாம் நல்ல இடத்துல போய் சொகுசாக இருந்துக்கிட்டு மக்களை சாவடிக்கிற மாதிரி நிலைமை இல்லாமல் மக்களும் நல்லா இருக்கலாம். ஐரோப்பியன் யூனியன் மக்கள் மாதிரி, அமெரிக்க யூனியன் மக்கள் மாதிரி மக்கள் நல்லா இருக்கலாம். அதனால் மக்கள் மனசு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது எல்லா எல்லா எல்லாத்த பற்றியும் சிந்திக்கிற ஒரு தலைவர் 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 எடுத்துட்டு அதிகாரத்தை ஒப்படைக்கணும். நம்ம சும்மா பணத்தை அந்த இதை நம்பியே போகக்கூடாது. நம்ம வளர்ச்சி எது வளர்ச்சி என்னங்கிறது என்னன்னு தெரியாமல் எல்லாரும் எல்லாருமே வளரணும். சாலை சாலைக்கு சாலை வசதிகளுக்கு ஏற்ப வாகனங்கள் அதிகரிக்குது, வாகனங்கள் அதிகரிக்கிறதுக்கு விபத்து அதிகமாகுது. நம்ம இன்றைக்கி இருக்க சின்ன வீட்டில் ஒரு ஒரு ரூமில் இருக்கோம், நாளைக்கு நாலு வீடு நாலு ரூம் க கட்டி வாழணும்னு நம்ம நினைக்கிறோம், மாடி கட்டணும்னு நினைக்கிறோம், சிண்டெக்ஸ் வைக்கணும்னு நினைக்கிறோம், சவரில் குளிக்கணும்னு நினைக்கிறோம். இப்படி நம்ம நினைக்கிற மாதிரி தான் இயற்கையும் இயற்கையும் பெருக்கணும். நம்ம அதையும் நம்ம உருவாக்கணும். நம்ம கூட அதையும் கூட்டு போகணும். கூட்டு போனால் தான் நம்ம வாழ முடியும். நம்ம மாடி கட்டி சிண்டெக்ஸில் குளிச்சு மொட்டை மாடியில் சுற்றி வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. இயற்கையும் நம்மளோட சேர்ந்து கூட்டு போகணும். அது சார்ந்த திட்டங்களே அரசு அரசு வந்து முன்னெடு முன்னெடுக்கணும். எல்லாத்துக்கும் முன்னுரிமை தர மாதிரி இதுக்கு இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக முன்னுரிமை கொடுக்கணும். முன்னுரிமை கொடுத்து நம்ம அதையும் நம்ம கூடயே கூட்டு போகணும். அப்போதான் நம்ம வாழ முடியும். இல்லை அப்படின்னா நம்ம செத்து போயிடுவோம். அது பின்னாடி மெல்ல வரும். நம்ம அது வர்றதுக்குள்ள நம்ம இறந்துருவோம். நம்ம ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நீ இனிமேல் அஞ்சு வருஷம் கழிச்சு ஐயோ ரொம்ப ஓவராயிருச்சே, நம்மளால முடியலையே, எப்படியாவது உருவாக்கணும்டா, மரங்களை நடுங்கடா, மலையில வெட்டாதீங்கடா, ப கனிம வளங்களை கொள்ளையடிக்காதீங்கடா, வேணாம்டா, நம்மளால த இருக்க முடியல, தாங்க முடியலடா, உஷ்ணம் அதிகமாகுதுடா, எங்கே போய் தங்குறதுன்னு தெரியல அப்படின்னு இனிமேல் அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம எடுத்து முயற்சி எடுத்து அதை திரும்ப உருவாக்குறதுக்குள்ள நம்மளாம் இறந்துருவோம். அப்படி அதே நடக்கும். இப்போ இருந்தே அதை செயல்படுத்தி கொண்டு வரணும். கொண்டு வந்து இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல நம்ம வந்து இந்த வெப்பத்தெல்லாம் தாங்குற மாதிரி உருவாக்கணும்.
ம- இயற்கை வளங்களை உருவாக்கி கொண்டு வரணும். கொண்டு வந்தாதான் நம்ம வந்து இனி போகிற காலங்களில் சந்தோஷமா நிம்மதியாக நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அந்த அந்த பூமி பந்தை விட்டுட்டு போக முடியும். அதுதான் நல்ல நல்ல வாழ்க்கைக்கு வழி வைக்கும். அப்போ அதை நோக்கி சிந்திக்கக்கூடிய அரசுகளை வந்து உருவாக்கணும், தலைவர்களை உருவாக்கணும்னு கேட்டு கேட்டுக்கிறேன்.
இல்ல, இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களாக்கும், மனிதனுக்கு ம மனிதனோட பேராசைக்காக இந்த பூமி வந்து, இந்த நாடு வந்து தமிழ்நாடு, இந்திய நாடு, இந்த பூமியெலாம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. உதாரணமாக கேரளாவில் வந்து மலை இருக்குது, தமிழ்நாட்டிலேயும் மலை இருக்குது. கேரளா அரசுக்கு தேவைப்படுற மலைகள், கல்லுகள் வந்து கேரளாவில் இருக்க மலைகளில் வெட்டப்படாமல் தமிழ்நாட்டில் இருக்க மலைகளில் வெட்டப்படுது.
இல்லை, அவங்க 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 வந்து அதை எல்லாத்தையும் பற்றி அவங்க சிந்திப்பாங்க. அந்த சிந்திக்கக்கூடிய அரசு அங்கே இருக்குது. அது அந்த அது சார்ந்த மக்களும் இருக்காங்க, அது சார்ந்த தலைவர்கள் இருக்காங்க. தலைவர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே அதை அந்த மாதிரி மக்களை வந்து பழக்கப்படுத்தி கொண்டு வந்தாங்க. இங்கே அப்படி பழக்கப்படுத்தலை. இங்கே வந்து என்ன அப்படின்னா பூராமே பேராசை பேராசைக்காரங்களா இருக்காங்க. நம்ம வீட்டில் பக்கத்தில் மரம் இருந்தால் நமக்கு தான் இடைஞ்சல், நம்ம அந்த மரத்தை வெட்டினாதே நமக்கு அந்த இடத்த விற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம மக்களே பேராசை பிடிச்சி இருக்காங்க. அது அதை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆட்சியாளர்கள் அதை வந்து வெட்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு மக்களுக்கு அறிவுரை சொல்லணும். நாளைக்கு அந்த இது பணம் கிடைக்குதுன்னு அதை வெட்டி அந்த பணத்தை அவங்க செலவு அந்த இடத்த விற்று அந்த பணத்தை செலவழிச்சிருவாங்க. செலவழிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாறு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியாது. அந்த வெப்பத்தை அவங்களால தாங்க முடியாது. அப்போ காசு பணம் வந்து அவங்களுக்கு உதவாது. அந்த மரந்தே உதவும். அந்த மரந்தே நமக்கு நிழலாக உதவும். அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம மரங்களை வெட்டாமல் நம்ம இப்போ இயற்கையை பசுமையை போத்தி வாழ மக்களும் பழகணும். அதுக்குண்டான வழிகளையும் ஆட்சியாளர்கள் சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றணும். நிறைவேற்றி ஒரு குளுமையான தமிழ்நாடை உருவாக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான்.
இன்னொன்று கவனிச்சிங்களாக்கும், கேரளா பற்றி பேசணும்னு ஞாபகம் வருது. இந்த பேபி டேம் மூணு முல்லை பெரியாறு அணையில் இருக்க அந்த பேபி டேமை வலுப்படுத்து வலுப்படுத்துறதுக்காக பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரு நாலு மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு.
நாலு மரத்தை வெட்டிட்டு, அந்த நாலு மரத்தை வெட்டிக்கங்க, வெட்டிட்டு அந்த பேபி டேமை வலுப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ஆ ம் வலுப்படுத்துங்க.
அந்த நாலு மரத்தையும் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு வெட்டுறதுக்கு கேரள அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. எங்கள் மரத்தை நீங்கள் நாலு மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி.
கொடுக்கல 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 கொடுக்கல.
அப்போ எந்த அளவுக்கு அந்த அரசாங்கம் வந்து அந்த அந்த நாட்டை பார்த்துக்குது பாருங்க.
பாது பாதுகாப்பு.
ஆனால் நம்ம ஆட்சியாளர்கள் அப்படி இருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. இவங்க நம்ம மக்கள்லாம் எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தாங்க, எம்ஜிஆரை முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தாங்க.
ம் ம்
அந்த எம்ஜிஆர் கேரளாவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இங்கே எங்கே எங்கே மலையாளி இன்ஜினியர் இருக்காங்களோ மலையாளி இன்ஜினியராக கேரளாவுக்கு அனுப்புகிறாரு. கேரளாவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த, எப்படி கேரளாவோட பேச்சு நடத்த கேரளா இன்ஜினியர்களே போகிறாங்க தமிழ்நாட்டில் இருந்து. அந்த மாதிரி ஒரு நோக்கம் இல்லாத ம தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுத்தனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்குது.
ம் கட்டாயம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க, நல்லா இருங்க மக்கள்.